நான் பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாம் போட்டிங்களா?
போட்டாச்சுண்ணே.
சப்பா, எனக்கு தான் ஏதோ கலர் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரியே இருக்குது. இன்னொரு வாட்டி போனால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, இதே போதும்.
சரி, வேற குழந்தைங்களுக்கு விளையாட்டு போட்டி வைக்கிறான், எல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கணும். இன்னைக்கு வைக்க போகிற விளையாட்டு போட்டியில் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது தம்பி. கோபால் கேங் வந்தாலும் சரி, சுரேஷா அவன் கேங் வந்தாலும் சரி, எவனையும் நாம் வந்து உள்ளே விடக்கூடாது.
சரிண்ணா.
இந்த பொங்கலை முன்னிட்டு இன்று பலவிதமான விளையாட்டு போட்டிகளை வைத்து சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் அவர்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல விளையாட்டு போட்டிகளை வைக்க இருக்கிறோம். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டி. பசங்க முன்னாடி வாப்பா, முன்னாடி வா, முன்னாடி வா.
நம்ம தான் போய் நடத்தணும்.
நம்ம தான் போய் நடத்தணுமா? சரி, வா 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 வா.
ஆளை பூரா வாடா.
ஏய், பட்டா போறா, பட்டா போறா.
2 3 4.
பட்டா போறா. தம்பி புரியுதா? அவனை தொட்டுட்டு மீண்டும் ரிட்டர்ன் வரணும்.
இல்ல, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
கீழே உட்காரு, கீழே உட்காரு.
ரெடியா?
கீழே உட்காரு. எல்லாம் அப்படியே போ.
இல்ல, ஆளை நிக்க வைங்க. நிக்க.
Ready ready, 1 2 3.
மணி ஓடியா ஓடியா. வாடா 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 வாடா.
ஏய் தூக்கியா தூக்கியா, ஆளை தூக்கியா. ஆ, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு. நில்லு, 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 நில்லு. இது என்னடா? ஏய், இருப்பா, இருப்பா. கூட்டு போ. யார் ஃபர்ஸ்ட்? ஏய், என்னடா தம்பி இது?
என்னடா?
ஏய் ஏய், சின்ன பசங்க ஓட்டப்பந்தயம் வைக்கிறேன், நீங்க அவங்க கூட ஓடியாந்தா என்னடா?
நாங்களும் சின்ன பசங்க தான் பாரு. எங்க மாமனு சின்ன பையன்.
என்ன மாமா இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ நடத்துற.
ஏய், நீ நடத்துடா. ஏய், யார் நடத்துறா? போ. ஏய், அவன் நடத்துட்டு வா.
நீ நடத்து.
நீ நடத்து.
நீ நடத்துனா.
ஏய், மாமா, இரு மாமா. இரு வந்துடுடா தம்பி, வாங்கடா. அவன் நடத்துட்டான்.
பசங்களை நடத்துட்டோம். பசங்களை நடத்து. ஏய், வா பாப்பா, ஆடு நடத்து.
போ போ போ, போடா.
நம்ம அங்க போலாம், ஆடு அங்க போலாம்.
போ மாமா, தயவு செஞ்சு போயிருங்க. உங்க வயசுக்கு உங்க கூட சேர்ந்துட்டு என்ன அது பழக்கம்?
மாமா அங்க போலாம்.
ஏய், ஃபர்ஸ்ட் பிரைஸ் யார்? பாப்பா. செகண்ட் பிரைஸ் யார்? அண்ணா, அந்த பாட்டு வால்யூம் குறைங்க. இந்த சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டியும் பல போட்டிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதனால் ப்ரைஸ் வந்து நாளைக்கு தருவோம், வாங்கிக்கிங்க. இப்போ பெண்களுக்கான கோல போட்டி. வீட்டு முன்னாடி கோலத்தை போட்டு வைங்க, நாங்கள் வருவோம், பார்ப்போம். யார் நல்லா போட்டிருக்கீங்களோ 3 பெண்மணிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வெள்ளி குத்து விளக்கு வழங்கப்படும்.
ஆமா ஆமா, வெள்ளி குத்து விளக்கு.
வெள்ளி குத்து விளக்கு. அதனால போட்டு வைங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம்.
பொண்ணுங்க கோலம் போடுவாங்களா? ஏ, நாங்களும் போட மாட்டோமா?
என்னடா அவன் யாரு?
நாங்களும் போடலாம் பங்கு.
கோபால் அவன் என்ன வந்தானா தொலைச்சு விடுவோம் தம்பி.
எங்களுக்கு கோலம் போட்டு வைங்க, நாங்களும் நாங்களும் போடுவோம்.
யாரு வீடு? கார்த்திகா வீடா?
கார்த்திகா கார்த்திகா.
ஏன்டா அதுக்கு?
நான் மார்க் போடுதுங்க.
ஆமா, கோலம் போட்டாச்சா? பார்ப்போம்.
கோலம் அப்படியே சூப்பரா இருக்கா? போட்டு மார்க் போட்டுவிடு.
மனசாட்சி தொட்டு சொல்லிடு, கோலமாடா? ஏன்டா ரெண்டு கால் மாடு எங்கேயாச்சும் பாத்திருக்கியாடா?
மாடா முக்கியம்.
என்னடா? ஏய்,
இந்த கோலத்தை பாரு, அந்த எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அந்த கொஞ்சம் கோலத்துக்கு 100 மார்க் கொடுக்கலாம். அதெல்லாம் கொடு, போட்டு மார்க் போட்டுவிடு.
எங்கடா கோலம் போட்டிருக்கா? கோலமே போடலடா. இது என்ன மாட்டுக்கு கொம்பு எங்க இருக்கு, மடி எங்க இருக்கு, என்னடா போட்டு வச்சிருக்கா இது?
அந்த பொண்ணு கை வலிக்கு காலையில இருந்து போட்டு இருந்திருக்கு. நான் பார்த்தேன்.
நீ மூடு பாப்பா, தப்பா நினைச்சுக்காத. ஆறுதல் பரிசு வேணா கூட தரேன். இனிமே கோல போட்டியில் கலந்துக்காத, கலந்துக்காத, கோவப்படக்கூடாது. நீ நாங்க கோவப்படணும்.
நான் பாத்துக்கிறேன். அங்க பாரு. அதான் இங்க பாரு, இங்க பாரு, மாட்டு பொங்கல் எவ்வளவு அழகா எழுதிருக்கு பாரு.
அது மாட்டு பொங்கல் எழுதுடா, மட்டு பொங்கல் எழுதிருக்கா. பொங்கலுக்கு பொங்கல் என்னடா இது? நமிதா ஃபேனாவா? ஏய்.
என்ன அதெல்லாம் போலாம், மார்க் போடலாம், போன என்ன
பாப்பா தப்பா நினைச்சாலும் கலந்துக்காத.
ஓ போடாதடா கம்முனு.
போண்ணா.
எதுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறான்னு தெரியலையே.
ஆ ஆ மார்க் போடு.
10க்கு 1 வாங்கடா.
வேணாம் வேணாம் வேணாம்.
இது யார் வீடு? முத்துலட்சுமி வீடா? பாப்பா வாமா, கோலம் போட்டிங்களா? உங்கள் கோலத்தை பார்ப்போம்.
என்னதான் அடுத்து
என்னடா அது, அங்கேயாச்சும் ரெண்டு காலை போட்டு அது மாடுன்னு சொல்லி நம்ப வச்சாங்க. சரி ஓகே, ஒரு மார்க் கொடுத்தோம்.
ஏய்
இது மாடு கணக்கிலே வராது. இது என்னன்னே தெரியலையே.
நோ போண்ணா, 8 மார்க் போட்டுண்ணா.
இது என்ன உயிரினம், எதுல சேரும்?
8 மார்க் போட்டு மார்க்.
ஏய் 8 மார்க்.
ஆ
என்னண்ணா 0 போடுற?
நம்ம பாப்பா பாப்பா நாங்கள் அப்படியே போகலான்னு முடிவு பண்ணோம்.
போடலாண்ணா போண்ணா.
இவன் தான் சொன்னான் அங்கே ஒரு பொண்ணு வரைஞ்சிருக்கு, நான் முத்துலட்சுமி வரைஞ்சிருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நாங்கள் அப்படியே போயிருக்கலாம். தப்பு பண்ணிட்டு இந்த பக்கம் வந்துட்டான். மார்க்கெல்லாம் இதுக்கெல்லாம் போட முடியாது.
நோ போண்ணா.
பாப்பா இனிமேல் கோலை போட்டு நீயும் கலந்துக்கா, தயவு செஞ்சு வா போலாம்.
அண்ணா இங்க பாருண்ணா,
அதெல்லாம் மைனஸ் மார்க் தான்.
போ.
நான் பாத்துக்கிறேன். உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வரேன்.
ஊரே பார்த்துட்டு வந்தாச்சு.
ஆ
யாருக்கு first prize, second prize, third பிரைஸ்லாம் கொடுத்துருக்கா? யாருக்கு போட்டிருக்கா?
சொல்லலாம், யாருண்ணா பேரை சொல்லலாம்.
யாருக்கு போட்டிருக்கா?
யாருண்ணா
பேர் சொல்லு.
ஏன்டா கோலம் அழகா போட்டவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
அதான் யாருடா?
அதான் யாரு யாரு?
மூணு பரிசும் 3 குத்து விளக்கும் ஒரே புள்ள.
எப்படியா?
ஆமாம், கோகிலா.
யார்? அதான் யார் பேர் என்ன சொல்லு?
கோகிலாவா?
கோகிலாவா?
ம்
ஏய் நான் அப்பவே சொன்னேன்லடா, அப்படியே யுவாருக்கு.
ஏன் அந்த லிஸ்ட்ல அந்த பேரே இல்லடா, கோகிலான்ற பேரை நான் பாக்கலடா.
நீ அந்த வீட்டு பக்கமே சுத்துறப்ப எனக்கு தெரியும்ண்ணா.
தம்பி, என்ன உங்கள் ஆளுங்களுக்கு தெரியலன்னு நீங்கள் பொறாம பிடிக்கிறீங்களா? உன் ஆள்லாம் வரைஞ்சது கோலமாடா. மாடை வரைய சொன்னால் மானவரையாக வரைஞ்சி வச்சிருக்கா. கரும்பு வரைய சொன்னால் அது கரும்பா என்னன்னே தெரியல. மாடு என்ன என்ன பாத்தியா இல்லையா?
சரி வாழு கோலம் ஒழுங்கா போட்டுடா.
ஆ என்ன வரையில அங்கே போய்
என்ன வரைஞ்சது? என்ன வரைஞ்சது வாழு?
மூணே மூணு
பாரு.
என்ன இருந்துச்சாங்க?
புள்ளி தான் வச்சிருந்து என்ன அது?
ஏ ஒண்ணுமே இப்ப நாம பார்க்கவே
அதெல்லாம் நீ பேசாதீங்க தம்பி.
இப்ப நீ மூணு பிரைஸ் அதுக்கு தான் கொடுத்துட்டா.
இல்லடா.
3 குத்து விளக்கம் அந்த பிள்ளைக்கு தான், அதான் வாங்க போங்க. இப்போ அடுத்து சட்டி உடைத்தல் போட்டி.
சட்டி விடுதுண்ணா.
கண்டிப்பா
அந்த சட்டி உடைக்கிறத கரெக்டாக வைங்க.
கட்டாவது கட்டுவிடு கட்டுவிடு,
மணிகண்டண்ணா கண்ணை தெரியாம கட்டி விடுங்க.
தெரியாம கட்டுவிடு.
அவனுக்கிட்ட காசை வாங்கிட்டு கண்ணை தெரியுற மாதிரி கட்டி விட்டுக்கிட்டு இந்த வேலையை வச்சுக்காதீங்க.
ஆ ஆ ஆ
என்னடா அவனும் அடிச்சுக்கிறானோ, சட்டி உடைக்காமா?
இல்ல
பழைய பகையில தீர்த்துக்கிறானுங்கண்ணா.
வாங்கடா வாங்கடா வாங்கடா.
என்ன
தமிழர்களுடைய வீர விளையாட்டு, தமிழர்களுடைய வீரத்தை காட்டும் விளையாட்டு ஜல்லிக்கட்டு. முடிந்தால் அதோடு நீ மல்லுக்கட்டு.
சூப்பர்ண்ணா.
சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காளைகள் வாடிவாசலில் சீறிக் கொண்டிருக்கிறது. வீரர்கள் வெளியே பிடிப்பதற்காக, வீரத்தை காட்டுவதற்காக வெளியே எப்படி காளை மாதிரி அவனு நிக்கிறான் பாரியா. ஆஹா, ஒரு காளை வந்துருச்சியா வந்துருச்சியா, என்ன ஒரு காளைன்னு
போடா.
வாடா வாடா
தெரியலையே. இப்படி பின்னி பெடல் எடுக்குது அந்த காளை. அடாடாடாடாடாடா தூக்க. ஆஹா ஆஹா ஆஹா,
ஏய்
என்ன காளைப்பா அது?
ஓ ராசு காலமே.
ராசு காளை. ராசு முடிஞ்சா புடிச்சு பாரு அந்த காளைய, முடிஞ்சா புடிச்சு பாரு.
போடு போடு.
ஆஹா, எப்பா அந்த காளையோட சொந்தக்காரர் யாரு?
உரிமையாளர்
உரிமையாளர் யாரு?
வாங்க வாங்க.
வாங்கண்ணா வாங்க.
வேணாம் வேணாம் வேணாம்.
பேர் என்ன? பேர் என்ன?
வேணாம் வேணாம் வேணாம்.
மணிகண்டன்.
மணிகண்டன். மூஞ்ச காட்டுங்க, கேமராவில் மூஞ்ச காட்டுங்க. மணிகண்டனுடைய காளையை யாருமே பிடிக்க முடியல. அந்த சாவி அண்ணன் கையில கூட அந்த சாவி அண்ணன், அந்த பல்சர் பைக் எடுத்து போனா பல்சர் பைக் இலவசமாக வழங்கப்படுகிறது.
பைக் சாவி, பைக் சாவி எடு.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சொல்லட்டுறேன் அந்த வீரன். இப்படி ஒரு வீரனுக்காக எது வேணாலும் நம்ம கொடுக்கலாம்யா.
3.
உள்ள போயிட்டு இருக்காங்க.
மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது.
ஐயோ
ஏ இந்த ஆளுங்க ஏன் ஒரு ரெண்டு பேர் உள்ள போறாங்க?
அவர்
சரக்கு அடிச்சுட்டு.
ஏ ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டு நடக்குதுயா.
ஏ உள்ள கூப்பிடா கூப்பிட்டு போடா.
கூப்பிடு.
நாங்க அடக்கும்டா. ஏய், நில்லு, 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 நில்லு. ஏய், நில்லு, நில்லு. ஏய், ஜல்லிக்கட்டோட கடைசி போட்டி தானா?
ஆமாண்ணா, கடைசிண்ணா.
ஜல்லிக்கட்டோட முடியுது.
முடியுது.
நாங்க நடத்துவோம். நீ நடத்து.
நாங்க அடக்குவோம்.
நடத்து. நடத்து ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம்ண்ணா.
ஏய், அப்பா, எல்லாம் ஒண்ணா சொல்லிருங்கப்பா.
வாழ்த்து மட்டும் சொல்லிடலாண்ணா.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். பொங்கலை சிறப்பா கொண்டாடுங்க. பொங்கல் விளையாட்டு போட்டி வைக்கும் போது போதையை போட்டு இந்த மாதிரி நாதாரிங்க
இந்த மாதிரி யாரோ வந்தாங்கன்னு வச்சுக்கா.
ஏலே, ஏலே.